சிந்து ஆன்மீக சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிருத்திகை விரதத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கிருத்திகை விரதம் இருக்கிறதுனால என்னென்ன பலன்கள், என்னென்ன கிடைக்கும் அப்படின்றத தான் நம்ம வந்து இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த விரதம் இருந்தால் நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து கண்டிப்பாக முருகர் வந்து நம்மளுக்கு வந்து செய்வார், நிறைவேற்றுவார். அதனால் இந்த கிருத்திகை விரதத்தை வந்து தொடர்ந்து நம்ம இருக்கலாம், நம்ம ஆயுசுக்கும் கூட இருக்கலாம். இந்த விரதம் இருக்க இருக்க நம்ம வீட்டில் வந்து நிறையாவே மாற்றம் தெரியும். சில பேர் நினைப்பாங்க, நான் எவ்வளோ சாமி கும்பிட்ருக்கேங்க, எதுலேயுமே எனக்கு வந்து எனக்கு சரியாகலை, சாமியெல்லாம் சும்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை, முருகரை வணங்குறவங்க வந்து சும்மா அப்படின்னு அவர் அனுப்பவே மாட்டார். யாரையுமே சும்மாவே அவர் அனுப்புனதில்லை, வெறுங்கையோடு அவர் அனுப்பவே மாட்டார். நம்ம வந்து முருகரை திட்டிக்கிட்டு கேட்டால் கூட முருகர் கொடுப்பாரு. நீ எனக்கு என்ன செஞ்சுருக்க, நான் வந்து உன்னை இப்படிலாம் கும்பிட்டேனே, என்னை நீ கஷ்டப்படுத்துகிற, இனிமேல் நான் உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன், உன்னை பார்க்க மாட்டேன். நம்ம என்ன வேணாலும் அவரை திட்டலாம். திட்டினாலும் அவர் வந்து சந்தோஷமாக அதை ஏற்றுக்கிட்டு நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை கண்டிப்பாக அவர் வந்து செய்வார். அதனால இந்த கிருத்திகை விரதம் வந்து உங்களால் எவ்வளோ நாள் இருக்க முடியுமோ, எத்தனை வருஷம் இருக்க முடியுமோ நீங்கள் தொடர்ந்து இருங்க. தன்னோட பக்தர்கள் வந்து உடனே முருகா அப்படின்னு கூப்பிட்டோன்னே முருகர் முன்னால் வந்து நிற்பார். இந்த கிருத்திகை விரதத்தை வந்து நம்ம இப்போ எப்படி இருக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். மாதம் மாதம் கிருத்திகை விரதம் வரும். அந்த கிருத்திகை விரதம் வரும்போது நட்சத்திரம் இருக்கும். அந்த கிருத்திகை அப்படின்னு போட்டிருந்தா முத நாளே நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்து வச்சுட்டிங்கன்னா நம்ம வந்து வீடு எல்லாத்தையும் நம்ம வந்து எப்போதும் ஒரு விரதம் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், விளக்கு துலக்கி வீடு வாசல் இதெல்லாம் நம்ம நல்லா தொடச்சிட்டு பூஜை ரூமெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம விரதத்தை ஆரம்பிப்போம். இந்த விரதம் வந்து காலையிலே ஆரம்பிச்சிருங்க. சில டைமில் மதியம் வரும். மதியம் வந்துச்சுன்னா பரவாயில்ல, அன்றைக்கி காலையில் நீங்கள் விரதத்தை ஆரம்பிச்சிருங்க. அந்த விரதத்தை ஆரம்பிச்சுட்டு சஷ்டி கவசம், சண்முக கவசம், கந்தர் அனுபூதி, வேல்மறல், இந்த மாதிரி சுப்பிரமணிய புஜங்கம் இதெல்லாம் நீங்கள் வந்து படிக்கலாம். வீட்டில் இருக்கவங்க வந்து வேலைக்கு போகாதவங்கள இதெல்லாம் பண்ணலாம். இல்லைங்க நான் வேலைக்கு போகிறேன் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. காலையில் விளக்கேற்றி கல்கண்டு வச்சு பால் வச்சு முருகர் முன்னாடி படைச்சிட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால் எடுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். இந்த விரதம் இருந்துட்டு சாயந்தரம் வந்து கண்டிப்பாக வந்து குளிக்கணும். ரெண்டு வேளை விரதம் இருக்கும்போது காலையிலையும் குளிக்கணும், சாயந்தரம் குளிக்கணும். குளிச்சுட்டு நீங்கள் வந்து கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போய் செவ்வரளி பூ வாங்கி முருகருக்கு வந்து மாலை சாத்திடுங்க. மாலை சாத்திட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். அர்ச்சனை பண்ணிவிட்டு வீட்டில் வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் நீங்கள் சமையல் செஞ்சு வச்சுருப்பீங்க சாப்பாடு. உங்களுக்கு என்ன முடியுதோ ஒரு சாம்பாரோ சாதம் வடித்து ஒரு குழம்பு வச்சுட்டு, இல்லை அதெல்லாம் வேண்டாம், நான் வந்து கடுமையாக அந்த விரதத்தை அனுஷ்டிக்கணும், எனக்கு வந்து நினச்சதெல்லாம் சீக்கிரம் கிடைக்கணும் அப்படின்னா பச்சரிசி சாதம் வடித்து புளி இல்லாமல் வெறும் துவையல், அதாவது தேங்காய் பச்சை மிளகாய் இதை மாதிரி வச்சு அரைச்சி நீங்கள் வந்து அதை தொட்டுக்கிட்டு விரதம் விடலாம். விரதம் விட்டுட்டு திருப்பி நைட்டு தூங்கும்போது சஷ்டி கவசம் உங்களுக்கு நைட்டு டைம் கிடைக்கும். அதிகபட்சம் சஷ்டி கவசம் படிக்க 10 நிமிஷம் தான் ஆகும். சஷ்டி கவசம் படிச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. தொடர்ந்து இந்த கிருத்திகை விரதத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து இருக்கும்போது உங்களுக்கு வந்து என்னென்ன பிரச்சனையோ எல்லாமே முடிஞ்சிடும். என்னங்க பிரச்சனை முடியும் அப்படின்னா கடன் தீரும். உங்களுக்கு வந்து ஒரு லேண்டு வாங்கியிருக்கீங்க, வீடு கட்ட முடியல அப்படின்னா அங்கே வீடு கட்டுவீங்க. இல்லை நாங்கள் வீடு கட்டியிருக்கோங்க, எங்களால் அதை ஃபுல்லாக முடிக்க முடியல அப்படின்னா அது உங்களுக்கு வந்து அந்த வீடும் கட்டி முடிச்சிருவீங்க. இல்லை எங்கள் வீட்டுக்காருக்கு சரியான வேலை இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டுக்காரர் வந்து சரியான வேலை வந்து கண்டிப்பாக முருகர் கொடுப்பார். உங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பார். அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாவது நியாயமான வேண்டுதலாக இருக்கணும். இந்த விரதம் இருந்து நீங்கள் வேண்டுங்க, கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம வீட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்குது எல்லாத்தையுமே முருகர் தீர்த்துருவாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.